Ariyalur Jayankondam அருகே தா.பழூரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட கஞ்சி கலையம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். அரியலூர் மாவட்டம் தா.பழூரில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் சார்பில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு கஞ்சி கலையம், அக்னி சட்டி, முளைப்பாரி எடுத்தல் திருவிழா நடைபெற்றது. இதில் தா.பழூர் சுற்றியுள்ள தாத்தம்பேட்டை, காரைக்குறிச்சி, தேவமங்கலம், தென்கச்சி பெருமாள் நத்தம், இடங்கண்ணி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கஞ்சி கலையம், தீச்சட்டி, முளைப்பாரி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த திருவீதி உலா நிகழ்ச்சியானது கோவிலில் இருந்து துவங்கி உரிமை மேளத்துடன் தா.பழூர் முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். பின்னர் கோவிலை வந்தடைந்ததும் நேர்த்திக்கடன் செலுத்த கஞ்சி கலையம் சுமந்த பக்தர்கள் கஞ்சிகளை அம்மனுக்கு படைத்து தீபார்த்தனை காட்டப்பட்டது. இதில் கூடியிருந்த பக்தர்கள் பக்தி பரவசத்தில் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்களை எழுப்பியவாறு அம்மனை வழிபட்டனர். இதில் பக்தர்கள் எடுத்து வந்த கஞ்சியை அன்னதானமாகவும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியை தா.பழூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம், மன்ற சக்திகள், செவ்வாடை தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.